அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அமுத சுரப்பிலேருந்து நம்ம 10,000 ரூபா விட்ரா பண்ணியிருந்தோம். அந்த விட்ரா ப்ரூஃப் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து விட்ரா வாலெட்டில் நான் காட்டுறேன். ஸோ விட்ரா வாலெட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே 10,000 ரூபா நேற்று வந்து நேற்று 10ஆம் தேதிங்களா, மதியானம் 3 மணிக்கு பேங்கிங் ஹவர்ஸில் தான் விட்ரா கொடுக்க முடியும். அதாவது பேங்கிங் ஹவர்ஸ் வந்து 10 to 5, சரிங்களா? ஸோ இந்த பேங்கிங் ஹவர்ஸில் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் மதியானம் 3 மணிக்குள்ளே கொடுத்துருங்க, லாஸ்ட் வரைக்கும் போய் கொடுக்க வேணாம். அதாவது காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுதா, விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகுதா, நீங்கள் ஒரு 11 மணிக்கு போல் இல்லைனா 3 மணிக்குள்ளே கொடுத்துருங்க, ஓகேவா? நான் வந்து 3 மணிக்கு கரெக்டாக கொடுத்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கெலாம் எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு இந்த 10,000 ரூபா. அதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அந்த விட்ரா ப்ரூஃப் நான் காட்டிடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்த மெசேஜுங்க. ஸோ இந்த மெசேஜில் 10,000 ரூபா பாருங்கள் எப்போ வந்திருக்கு, 7:15க்கு எனக்கு மெசேஜ் வந்துச்சு, டெபாசிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நான் வந்து 3 மணிக்கு கொடுத்த மதியானம் 7 மணிக்கெலாம் ரிசீவ் ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ 40 ஹவர்ஸ்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ்னு சொல்லியிருந்தாங்க ஃபஸ்ட்டில். அதுவும் 40 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து 4 மணி நேரத்துக்குள்ளே விட்ரா கொடுத்தா 4 ஹவர்ஸில் வந்துடுதுங்க நமக்கு. ஸோ 10,000 ரூபா பார்த்தீங்கன்னா கொடுத்தா அப்படியே வருது நமக்கு. வந்து வாலெட்டில் என்ன மணி விட்ரா கொடுக்குறோமோ அப்படியே வருது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்ரா அந்த இதே பிடிச்சிக்கிறாங்க. நம்ம வீடியோ பார்க்கும்போதே அந்த டிடிஎஸ்லாம் வந்து பிடிச்சிக்கிறாங்க. இங்கே என்ன மணி காட்டுதோ அதை அப்படியே விட்ரா பண்ணிக்கலாம். நம்ம விட்ரா கொடுத்தோம், நான் 10,000 ரூபா விட்ரா கொடுத்து பார்த்தேங்க. ஸோ நான் இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா எத்தனை விட்ரா நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஸோ நான் வந்து பேசிக் பிளான் இருக்கும்போது 3000 ரூபா தான் மேக்ஸிமம் விட்ரா கொடுக்க முடியும். இப்போ வந்து நான் பேசிக் ப்ளஸுக்கு வந்துட்டேன். பேசிக் ப்ளஸுக்கு வரும்போது 10,000 ரூபா வந்து நம்ம கொடுக்க முடியும். ஸோ மேக்ஸிமம் 25,000 வரைக்கும் மேக்ஸிமம் நான் கொடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நான் நிறையா விட்ராவல் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் 1800 ரூபா கொடுத்தேன், செகண்ட் டைம் 1700 ரூபா கொடுத்தேன். இது எல்லாமே வந்துச்சு அக்கௌண்ட்டுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 3500, 3500, 3500, 4 டைம் வந்து 3500 நான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து 10,000 ரூபா நம்ம கொடுத்துருக்கோங்க, சரிங்களா? ஸோ பேசிக் பிளானில் இருந்தீங்கன்னா 3500ன்னு சொல்லிட்டு 4 டைம் நீங்கள் கொடுத்துக்க முடியுது. ஸோ 3500, 3500, 7000, 7000, 14,000. ஸோ 14,000 ரூபா வெறும் 699 ரூபா கட்டி நான் 14,000 ரூபா வரைக்கும் நான் விட்ரா எடுத்தேன், சரிங்களா? விட்ரா எடுத்துகிட்டு ஸோ அடுத்த பேக்கேஜ்க்கு நான் மூவ் ஆகிட்டேன். ஸோ நான் ஃப்ரீ பிளானில் இருக்கும்போது இங்கே ஃபஸ்ட்டு ஃப்ரீ பிளானில் நம்ம வந்து இங்கே கொடுத்தோங்க. இந்த இடத்துல 5600 ரூபா ஃபஸ்ட்டு ஃப்ரீ பிளானில் இருக்கும்போது 5600 ரூபா நான் விட்ரா கொடுத்தேன். அடுத்து 1800 ரூபா கொடுத்தேன். அடுத்து வந்து பேசிக் பிளானுக்கு மூவ் ஆகி நம்ம வந்து 1700 ரூபா, அதுக்கப்புறம் 3500 ரூபா இதெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ எல்லா விட்ராவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 40 ஹவர்ஸில் வந்துச்சு. இந்த 10,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸில் வந்துச்சுங்க. அதாவது 4 மணி நேரத்தில் வந்துச்சு. 7 மணிக்கு 5 3 மணிக்கு கொடுத்தா 7 மணிக்குள்ளே வந்துடுச்சு. அந்த விட்ரா ப்ரூஃப் நீங்கள் மெசேஜ் நான் காட்டியிருந்தேன் இல்லையா, மெசேஜ் வந்ததை.
ஸோ மெசேஜ் பார்த்தீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நெட் பேங்கிங் ப்ரூஃபும் பார்க்குறீங்க. ஸோ இது வந்து வந்திருக்கு. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து அமுதசுரபியில் வந்து இங்கே பாருங்கள், அமுதசுரபி சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இது வந்து இன்சென்டிவ் நம்ம வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். இன்சென்டிவ் மாதிரி நமக்கு அந்த 10,000 ரூபா அமௌண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ இது எல்லாருக்கும் பயனுள்ள ஆப்பாக இருக்குது. ஈஸியாக வந்து சம்பாதிக்க முடியுது. நீங்கள் வெறும் 699 ரூபா போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது இதுக்கு முன்னாடி ஃப்ரீ பிளான் இருந்தது, இப்போ வந்து ஃப்ரீ பிளான் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த 1ஆம் தேதி வந்து ஜூலை 1ல் ஃப்ரீ பிளான் எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி புதுசாக வரும்போது ஒரு 6 மாதம் வரைக்கும் ஃப்ரீ பிளான் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ஃப்ரீ பிளானே வந்து எடுத்துட்டாங்க. இப்போ ஆல்ரெடி ஜாயின் பண்ண மக்கள் ஒரு 2 விட்ரா 400 ரூபா எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது பேசிக் பிளானுக்கு நீங்கள் மாறணும். அதுதான் கண்டிஷன், கம்பெனியோட கண்டிஷனு. ஸோ முதல்ல மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கண்டிஷன் போட்டிருக்காங்க. என்னென்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரியலான நபர்கள் தான் ஜாயின் பண்ணணும். ஸோ ரியலான நபர்கள்லாம் யார் அப்படின்னா, இப்போ ஆப் இன்ஸ்டால் பண்ணுறீங்க. நான் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி, என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் சரி லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் Registration பண்ணிடுவீங்க ஃபஸ்ட்டு. அடுத்து இன்ஸ்டால் பண்ணுறீங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து உள்ளே நுழையும் போது மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி போட்டால் தான் லாகின் ஆகும். ஸோ லாகின் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் கேட்கும். கரெக்டாக கொடுத்துடுங்க, தப்பாக கொடுத்துடாதீங்க. தப்பாக கொடுத்தீங்கன்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு இதாகிடும், ஒரு 1 வீக் வந்து டிலே ஆகிடும். ஓகேங்களா? அதனால் சரியாக கொடுங்க. சரியாக கொடுத்துட்டு நீங்கள் பேங்க் டீட்டெயிலாம் ஃபஸ்ட்டே வெரிஃபை பண்ணிக்கணும். அப்போ தான் அவங்க ரியலான நபர்கள் உண்மையாகவே வந்து வீடியோ வாட்சிங் ஆன் பண்ண வந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா டம்மியாக ரெஃபரல் இன்கம்காக டம்மியாக வந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி பண்ண முடியாது. பக்கா செக்யூரிட்டி சிஸ்டம் அப்படின்னா நம்ம அமுதசுரபி ஆப் தான். யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு வந்து இப்போ வடிவமைச்சிருக்காங்க. லாகின் பண்ணாவே ஒரு மொபைல் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். இந்த மொபைல் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மொபைலை மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ மொபைலே ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வேறு மொபைல் மாற்றுறீங்க அப்படின்னா அது கஸ்டமர் கேர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். அதுக்கு 42 ஹவர்ஸ் டைம் எடுத்து நீங்கள் மாற்றி கொடுப்பாங்க. அடிக்கடி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டை லாக் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதனால் நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இந்த மொபைல் தான் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம மொபைலும் எதுவும் ஆகிறது கிடையாதுங்க. சில பேர் வந்து போய் சொல்லி இதெல்லாம் வந்து பண்ணுறீங்க, அதெல்லாம் ஏன் பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அதாவது ஒரு நபருக்கு ஒரு ஐடி தான், ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான். ஓகேங்களா? இதுதான் வந்து கம்பெனியோட கண்டிஷன். அப்போ தான் வந்து அவங்க ரியல் ஆட் வாட்சிங் பண்ணி சம்பாதிப்பாங்க. சும்மா நம்ம சம்பாதிக்கிறதுக்காக வரதில்லை, கம்பெனி வந்து எதுக்காக வருமானம் தராங்கன்னு புரிஞ்சிக்கணும். ஸோ கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி மூலியமாக நமக்கு வந்து தராங்க. ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இப்போ வாட்ச் வீடியோன்னு இருக்கா, இதை வந்து நான் ரெடின்னு கொடுக்குறேன். ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கறதுக்கு தான் நமக்கு வந்து இதுங்க. ஓகேவா? இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம பார்க்கணும், பார்த்து நம்ம ஏர்ன் பண்ணணும். ஸோ லேண்டு சேல்லாம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ லேண்ட் சேல் வந்து நம்ம பண்ணுறாங்க. நான் சவுண்ட் கம்பெனி இருக்கேன்.
ஸ்ட்ரைட்டா அந்த ஊர் பேரு பேரமனூர். அதுக்குள்ள.
ஸோ இது வந்து லேண்டு சேலு, வீடு வாடகை, சாரி அது வீடு வந்து வீடு சேலு, துணிக்கடை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்ருப்பாங்க. நம்ம பார்க்குறோம், நமக்கே ஐடியா உருவாகுது. நம்ம துணிக்கடை வைக்கலாமா, சீப் ரேட்டு கிடைக்குது, நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கலாமான்னு ஒரு ஐடியா உருவாகும். ஸோ வீடு சேல்ஸுக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த வீடு நமக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வாங்கலாமான்னு தோணும் இல்லைங்களா? எல்லா நபர்களும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஃபுல்லாக வந்து நமக்கு லேண்டு எல்லாம் சொந்த இடம் வாங்கணும்னு சொல்லி விருப்பப்படுவோம். அதே மாதிரி அதை வாங்கிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ ஓடிட்டுருக்கோம். அந்த வீடியோ கீழே நீங்கள் எஸ்ன்னு கேட்கும். ஒரு 40 செகண்ட்ஸ் வந்து எஸ்ன்னு கேட்கும். நீங்கள் எஸ்ன்னு கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் உண்மையாக விளம்பரம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க, சரிங்களா? சவுண்ட் வச்சு கேளுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லேண்டை வாங்க போகிறீங்க, இல்லைன்னா தேவை கிடையாது. பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாங்க, பிடிக்கல அப்படின்னா தேவையே கிடையாது, சரிங்களா? ஸோ இதில் வந்து நிறைய விளம்பரங்கள் ஓடிட்டே இருக்கும். இப்போ 4 வீடியோ, நான் என்னோடய பிளானுக்கு வந்து 4 வீடியோ, என்னோடய வீடியோவுக்கு வந்து ஒரு வீடியோவுக்கு வந்து 15 ரூபா தராங்க எனக்கு. 4 வீடியோவுக்கு 60 ரூபா தராங்க என்னோடய பிளானுக்கு. இதே நீங்கள் பேசிக் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா 3 வீடியோ ஓடும். ஒரு வீடியோவுக்கு வந்து 5 ரூபா தருவாங்க. பேசிக் பிளான் 690 ரூபா கட்டி வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 வீடியோ ஓடும், சரிங்களா? ஸோ இது வந்து செம்மையாகவே இருக்குங்க. பக்கா செக்யூரிட்டியோட எல்லாரையும் வீடியோ வாட்ச் பண்ண வைக்கிறாங்க, வீடியோ தெளிவாக கேட்க வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? இதை ஓடி முடிச்சோடனே உங்களுக்கு வந்து கேப்சா வரும். நம்பர்ஸில் ஒரு 3 லெட்டரில் கேப்சா வரும். அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மொபைல் ரீசார்ஜ் இருக்குது, டிடிஹெச் ரீசார்ஜ் இருக்குது. இது வந்து கொண்டு வர போகிறீங்கன்னா கொண்டு வரல, இப்போதைக்கு வீடியோ வாட்சிங் ஏர்னிங் மாதிரி தான் இருக்குது இதில், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து பேசிக் ப்ளஸில் இருக்கேன். ஸோ அடுத்த பேக்கேஜ் என்னன்னு சொல்லி இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி தான். நீங்கள் பேசிக் பிளானில் இருக்கீங்க அப்படின்னா பேசிக் ப்ளஸ் பிளானுக்கு என்னவோ அது இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ நான் வந்து பேசிக் ப்ளஸில் இருக்கேன். பேசிக் ப்ளஸில் வந்து அடுத்த பேக்கேஜ் என்ன, ஸ்டாண்டர்ட் பிளான் சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஸ்டாண்டர்ட் பிளானில் 32,000 கட்டி நம்ம உள்ளே வரும். ஸோ அதில் வந்து எவ்வளோ சொல்லி அதில் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதில் எப்படி அந்த இமேஜை கிளிக் பண்ணாவே பே நவுன்னு கொடுத்தீங்கன்னா பே நவுன்னு கொடுத்து அக்செப்ட் பேன்னு சொல்லி கொடுத்து யூபிஐ ஐடியை கொடுத்து நீங்கள் இந்த 32,000 ரூபா பேமெண்ட் பண்ணிட்டு யூபிஐ ட்ரான்சாக்ஷன் நம்பரை இங்கே போட்டு சப்மிட் கொடுத்தாவே அவங்க 24 ஹவர்ஸில் பார்த்துட்டு அமௌண்ட் வந்து தான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த பிளான் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க 24 ஹவர்ஸில். ஸோ எனக்கும் அதே மாதிரி தான் 7,990 ரூபா நான் வந்து பேசிக் ப்ளஸ் பிளானுக்கு நான் கட்டினேன். 7,300 ரூபா கட்டினா போதும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து பேசிக்கு நம்ம 690 ரூபா கட்டியிருப்போம். ஸோ பேசிக் ப்ளஸுக்கு 8,000 ரூபா பேக்கேஜ் 7,300 ரூபா கட்டினா போதும்னு சொன்னாங்க. ஸோ கட்டிட்டு ட்ரான்சாக்ஷன் நம்பர் போட்டு சப்மிட் கொடுத்தேன். 24 ஹவர்ஸில் நமக்கு வந்து மாறிடுச்சிங்க, ஓகேவா? ஸோ இதே மாதிரி தாங்க நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ மொபைல் வந்து நல்ல வெர்ஷன் மொபைலாக இருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கணும். சில ரொம்ப லோ வெர்ஷன் மொபைல்லாம் வந்து ப்ளே ஆகாது. நல்ல வெர்ஷனாக லேட்டஸ்ட் மொபைலில் நீங்கள் வந்து பாருங்கள். அதாவது 10 வெர்ஷன் லேட்டஸ்ட் மொபைல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 வெர்ஷனுக்கு மேலே இல்லை 9 வெர்ஷன் மேலே இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க, சரிங்களா? 10க்கு மேலே இருந்தால் நல்லது. So mobile version Android version வந்து 10க்கு மேலே இருந்தால் நல்லதுங்க, சரிங்களா? ஸோ லேட்டஸ்ட் மொபைல்லாம் பார்த்திங்கன்னா 12க்கு மேலே வந்துட்டுருக்கு இப்போலாம். ஸோ அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த வீடியோஸ்லாம் வந்து ப்ளே ஆகும். எந்த வித தடங்களும் இல்லாமல் நீங்கள் பார்த்துட்டுருக்கலாம். ஓல்டு வெர்ஷன் மொபைலில் உங்களுக்கு வந்து எதுவுமே ஷோ ஆகாது, சரிங்களா? ஸோ ஓகே, பார்த்துக்கோங்க. ஏர்ன் பண்ணிக்கலாம், செம்மையாக ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் செல்ஃப் இன்கமாக வீடியோ பார்த்து சம்பாதிக்கலாம். அது இல்லாமல் ரெஃபல் இன்கமும் இருக்குது. ஒவ்வொரு பிளானுக்கும் ரெஃபல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா 400 ரெஃபல் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 403 ரெஃபல் பக்கமாக பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 403 பேரும் நமக்கு வந்து பேசிக் பிளான் ஆக்டிவேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஒரு நபர்கிட்ட வந்து 3 ரூபா வீடியோ, அவங்க 3 வீடியோ பார்ப்பாங்க, 15 ரூபா சம்பாதிப்பாங்க. ஸோ அந்த 3 நபர்கிட்ட வந்தும் நமக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? ரெஃபரல் இன்கமாக கிடச்சிட்டே இருக்கும். ஸோ அந்த 3 நபர்கிட்ட வந்து நமக்கு வந்து அந்த ஒரு நபர்கிட்ட வந்து 3 ரூபா, அப்போ 400 நபர்கிட்ட வந்து எவ்வளோ கிடைக்கும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. நாமும் 12, 1200 ரூபா அசால்ட்டாக நமக்கு ஒரு நாள் வருமானமாகவே கிடைக்கும். ஓகேவா? ஆனால் இவங்க நிறைய பேர் ஃப்ரீ பிளானில் இருக்காங்க, இன்னும் வரல. எல்லாம் ஃப்ரீ பிளான்லாம் முடிச்சுட்டு இன்கம் ஏர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வருவாங்க. ஸோ சில பேர் வந்து எனக்கு முன்னாடியே போட்டாங்க, பேசிக் ப்ளஸ் பிளான்லாம் எனக்கு முன்னாடியே போட்டாங்க, பேசிக் பிளான் எனக்கு முன்னாடியே போட்டாங்க. ஸோ பேசிக் பிளான் 690 ரூபா பிளான் வந்து எல்லாமே போட்டுருங்க. சரிங்களா? அது என்ன எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா அதுவும் நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பேசிக் பிளான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா 690 ரூபா கட்டிட்டு நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணுறீங்க. அவங்க வந்து பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ண தேவையில்ல, அந்த ட்ரான்ஸ்ஃபர் நம்பர் மட்டும் போட்டால் போதும். இந்த பிளானில் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து அவங்க பார்த்துட்டு பண்ணிடுறாங்க. ஸோ டேரக்ட் ரெஃபல், அதாவது டெய்லி வீடியோ வாட்சிங் வந்து 15 ரூபா, 3 வீடியோ வரும். ஒரு வீடியோக்கு 5 ரூபா, 3 வீடியோக்கு 15 ரூபான்னு சொல்லி உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ டேரக்ட் ரெஃபல் பர் ஹெட்டுக்கு 40 ரூபா. ஓகேங்களா? இதே பிளான் உங்கள் கீழே ஒரு நபர் வராங்க அப்படின்னா உங்களுக்கு 40 ரூபா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து வீடியோ பார்க்குறாங்க டெய்லி. ஓகேவா? 3 ரூபா டெய்லி கிடைக்கும். டெய்லி வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களும் ஏர்ன் பண்ணுவாங்க. அவங்க வீடியோ பார்க்கறது மூலிமா உங்களுக்கு 3 ரூபா கிடைக்கும். So mobile and DTH recharge cashback 0.5% இது வந்து இன்னும் கொண்டு வரல, கொண்டு வந்தால் தான் நமக்கு வந்து அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து வீடியோ வாட்சிங் நம்ம செல்ஃபாக ஏர்ன் பண்ணுறோம், 15 ரூபா கிடைக்குது. ஸோ டேரக்ட் ரெஃபல் பண்ணுறோம், 40 ரூபா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். அது போக அவர் வந்து டெய்லி வீடியோ பார்த்துட்டு வராரு அப்படின்னா டெய்லி 3 ரூபா கிடைக்கும் ஒரு ரெஃபல் பண்ணாவே. இதே நீங்கள் என்ன ரெஃபல் பண்ணும்போது எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ என்ன இன்கம் நீங்கள் சம்பாதிக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நல்ல இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி இதில் வந்து பண்ணி தந்துருக்காங்க அமிர்தா சுரபியில். நல்லா பக்கா செக்யூரிட்டி சிஸ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த கான்செப்ட் மக்கள் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து இந்த செக்யூரிட்டியாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்தளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸான நபர்களால் வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்க்க சின்ன ஒரு வருமானமாக தெரிஞ்சாலும் நீங்கள் ரெஃபல் நல்லா பண்ணுறீங்க அப்படிங்கும்போது எல்லாருமே ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க மூலியமாக டெய்லி ஒரு இன்கம் வந்து வந்துட்டுருக்கும். அவங்க டெய்லி வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி வந்துட்டுருக்கும். சரிங்களா? ஸோ அவங்களும் ஏர்ன் பண்ணுவாங்க, நம்மளும் வந்து ஏர்ன் பண்ணிட்டு போக போகிறோம். ஸோ நல்ல விஷயத்த நிறைய பேர் சொல்லும்போது அவங்களும் சம்பாதிப்பாங்க, நம்மளும் சம்பாதிக்கலாம். ஸோ இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.